தமிழ்நாட்டோட அசைக்க முடியாத சக்தியா Seeman உருவெடுத்திருக்கிறாரு. naam tamilar கட்சி 8.2% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதாவது 35.5 லட்சத்துக்கு இவங்க வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் 1 லட்சத்துக்கும் மேலே இவங்க ஓட்டு வாங்கி இருக்கிறாங்களாம். 5 இடத்துல இவங்க தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்களாம். கன்னியாகுமரி போன்ற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவை விட இவங்க அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சி இவங்க பின்னுக்கு தள்ளி இவங்க முன்னேறி வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா. இத்தனைக்கும் பாருங்க, கடைசி நேரத்தில் தேர்தல் ஆணையம் இவங்களுடைய அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை முடக்குனாங்க. அதனால லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா இவங்க மைக் சின்னத்தை வாங்கிட்டாங்க ஓகேன்னு சொல்லிட்டு. கடைசி நேரத்தில் எப்படிப்பட்ட சேஞ்சஸ் வந்தாலும் பாருங்களேன், இவங்க இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ இப்போ தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு மாநில கட்சி அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2026 இன்னும் பெரிய சக்தியா, அசைக்க முடியாத மாபெரும் சக்தியா இவங்க உருவெடுப்பாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கண்டிப்பாக இல்லை. ஸோ இதே போல் நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்கள் Chronicles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.